நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நவரத்தின கற்கள் அணியும் போது எதை பார்க்கணும் ஒரு ஜாதகத்தில் அப்படின்னா, லக்னம் முக்கியம். லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், அவருக்கான ரத்தினம் என்ன என்று தெரிந்து போட்டுக்கொள்ளுங்கள். இதில் ராசி முக்கியமில்லை, நட்சத்திரம் முக்கியமில்லை. அதே மாதிரி குருவுடைய லக்கணத்தில் பிறந்தவர்கள், அதாவது தனுசு லக்கணத்தில் மீன லக்கணத்திலும் பிறந்தவர்கள் வைரம் அணியக்கூடாது. அதே மாதிரி ரிஷப லக்கணத்திலும் துலா லக்கணத்திலும் பிறந்தவர்கள் கனக புஷ்பராகம் அணியக்கூடாது. கடக லக்கணத்திலும் சிம்ம லக்கணத்திலும் பிறந்தவர்கள் நீல வைரம் அணியக்கூடாது. ரிஷப லக்கணத்திலும் துலா லக்கணத்திலும் அணிந்தவர்கள் வைரம் அணியலாம். அதே மாதிரி மரகத பச்சை அணியலாம். அதே மாதிரி மிதுன லக்கணத்திற்கும் கன்னி லக்கணத்திலும் பிறந்தவர்கள் மரகத பச்சை அணியலாம், வைரம் அணியலாம், யோகங்களை கொடுக்கும். அதே மாதிரி மேஷ லக்கணத்தில் பிறந்தவர்களும் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்களும் பவளம் அணியலாம். இரண்டாவதாக கனக புஷ்பராம் என்று சொல்லக்கூடிய குருவுடைய வைரத்தை அணியலாம், தவறில்லை. கும்ப லக்னத்திற்கும் மகர லக்னத்திற்கும் சனியே அதிபதி, நீல வைரம் அணியலாம், சிறப்பாக இருக்கும். சிம்ம லக்னத்திற்கு மாணிக்கம் அணியலாம். பவளம் என்று சொல்லக்கூடிய 4 9 கூடிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயின் பவளம் அணிவது மிக மிக சிறந்த யோகங்களை கொடுக்கும். அதே மாதிரி சிம்ம லக்னத்திற்கு புதன் சொல்லக்கூடிய மரகத பச்சையும் யோகங்களை கொடுக்கும். வைரத்தை இவர்கள் அணியக்கூடாது. சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் வைரம், நீல வைரம் இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது.